dasavathara sthothram malai. ஆதியாய் அனாதியாகி ஆதிமூலப் பொருளுமாகி ஆலிலையில் பள்ளி கொண்ட ஆதி மூலமே -ஓம் நமோ. பக்தர்களை காக்க வேண்டி பத்துவித வேடங்கொண்டு பல பலவாம் லீலை செய்த புண்ணிய மூர்த்தியே -ஓம் நமோ. மத்ஸ்யமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மாபெரும் பணியைச் செய்த மாயாமூர்த்தியே -ஓம் நமோ. மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய முங்கி முதுகில் சுமந்து நின்ற மனமோகனா -ஓம் நமோ. பன்றியாகி ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணிய ரூபனே -ஓம் நமோ. சின்னஞ்சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்கி காட்ட வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்தியமூர்த்தியே -ஓம் நமோ. அகிலாண்ட மத்தனையும் அடியிரண்டால் அளந்த பின்பு அசுரன் தலையில் அடியை வைத்த ஆதி தெய்வமே -ஓம் நமோ. பரசுதனை கையில் கொண்டு பரமன் ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்த பார்கவராமா -ஓம் நமோ. மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அழிக்க வேண்டி மானிடனாய் அவதரித்த மாயாமூர்த்தியே -ஓம் நமோ. அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்பை ஏந்தி அரும்பணிகள் பலவும் செய்த ஆதி ஜோதியே -ஓம் நமோ. கர்வம் கொண்ட கம்சந்தனை கூண்டுடனே அழிக்க வேண்டி கிருஷ்ணாவதாரம் செய்த கருணாமூர்த்தியே -ஓம் நமோ. கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீதிலேறிக் கொண்டு கல்கியாக வரப்போகும் சாகுந்தராமா -ஓம் நமோ. கலியுகத்தில் மக்களுக்கு கைவல்யம் கையில் தர குருவாயூரில் கோயில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே -ஓம் நமோ. ஆணவத்தால் அறிவிழந்து அகந்தை கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதி மூலமே -ஓம் நமோ. பண்ணும் பாட்டும் அறியாத பித்தன் நினை பாட வைத்து பக்தனாக்கப் பாடுபடும் புண்ணிய ரூபனே -ஓம் நமோ. நாமம் நம்பி சொல்பவர்க்கு நற்கதியை தருவேன் என்று நின்றலறி சத்தியம் செய்த நிகம வேத்தியனே -ஓம் நமோ. நாமம் சொல்லும் இடந்தனிலே நித்திய வாசம் செய்வேன் என்று நாரதற்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவே -ஓம் நமோ. பூர்ணாவதாரம் கொண்டு 16 கலைகள் கொண்டு பவனபுரம் வந்தடைந்த பூரண ரூபனே -ஓம் நமோ. ஓம் நமோ.